இங்க இருக்கிற நாம யாருமே அயலி சிவாவோட கல்யாணத்தை பார்க்கவே இல்ல. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் நான் ரொம்ப கிராண்டா ஒரு மேரேஜ் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன்.
அக்கா, எதுக்கு இது தேவையில்லாத வேலை?
ம் கபிலா, உன் அக்கா எது பண்ணாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்னு உனக்கு தெரியாதா?
மாப்பிள்ள சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? பெத்தவங்கள மதிக்காம கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ணணும்?
நடந்து முடிஞ்சதையே இப்படி பேசிட்டு இருக்காதீங்க. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பார்க்கணும்னு நான் தான் ஆசைப்படுறேன்.
அதுக்காக இதுங்களுக்கு ஊரை கூட்டி காசு செலவு பண்ணி அப்படியே கிராண்டா கல்யாணம் பண்ணணுமா?
பணம் செலவாகிறத பத்தி நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். இங்க தேவைக்கு அதிகமாவே பணம் இருக்கு.